செயற்படும் போது, நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை பிடித்து வைத்திருக்கும் போது, அல்லது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு இடத்திலே அவன் இருக்கும் போது, நமக்கு இருந்து விரோதமாய் செயற்படும் போது, நம்முடைய ஊழியமாக இருக்கலாம், நம்முடைய ஆரோக்கியமாக இருக்கலாம், நம்முடைய பொருளாதார ஆசீர்வாதமாக இருக்கலாம், மற்ற உறவுகளுக்கு இடையில இருக்கிற அந்த நல்ல உறவா இருக்கலாம். இப்படிப்பட்ட எந்த இடத்திலாவது அவன் ஒரு இடத்தை பிடித்து வைத்துக் கொண்டிருப்பான் என்று சொன்னால், அதாவது இடத்தை பிடித்துக் கொண்டு வைத்திருக்கான்னு சொன்னால், நமக்கு உண்மையாக கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதம் அந்த இடத்தில் நமக்கு கிடைக்காமல் இருக்கும் போது, எப்படியாக நம்முடைய தகப்பனை, பரலோக தகப்பனை ஒரு நியாயாதிபதியாக நாங்கள் போய் அவரிடத்திலிருந்து நமக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை, எனக்கும் என் எதிராளிக்கும் இருக்கிற இந்த விஷயத்திலே ஆண்டவரே எனக்கு நீர் எனக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டு நமக்கு சார்பாக எப்படியாக தீர்ப்புகளை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை பார்த்து வருகிறோம். அநேக காரியங்களை பார்த்தோம். இது நீங்கள் முதலாவதாக இந்த செய்தியை பார்ப்பீர்கள் என்று சொன்னால், இதற்கு முந்தைய பகுதியை நீங்கள் பார்த்துவிட்டு இந்த செய்தியை பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த செய்தியிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும். அது அந்த சமயத்திலே இந்த என்னுடைய குடும்பத்திலே புதிதாக இணைந்த எல்லா சப்ஸ்கிரைபர்ஸையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். Welcome to this family. இந்த செய்தி மூலமாக நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் அதை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அது எனக்கு மிகவும் ஆசீர்வாதமாக இருக்கும், என்னை உற்சாகப்படுத்துகிறதா இருக்கும். இந்த இன்றைய நாளிலே நாங்கள் கடைசி காரியத்தை பார்த்து முடிக்க போகிறோம். எப்படியாக அந்த கோர்ட்டுக்குள்ளே நாங்கள் போவது? ஒரு நீதிமன்றத்துக்குள்ளே போக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு சில விதிமுறைகள் உண்டு. அப்படியாக நாங்கள் நீதிமன்றத்திலே போய் இன்றைய நாளில் நாங்கள் ஒரு இரக்கத்துக்காக நாங்கள் அழப்போகிறோம். We are going to cry for mercy. We are going to cry for mercy. ஆண்டவரே எனக்கு இரங்கும். அந்த குருடன் ஆண்டவரை பார்த்து கதறினான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், என் மேல் கிருபையாயிரும், எனக்கு இரங்கும், இந்த விஷயத்தில் எனக்கு நன்மை செய்யும் என்று இன்றைய நாளிலே நாங்கள் ஆண்டவரை நோக்கி கதறப் போகிறோம். ஆண்டவரை நோக்கி கதறப் போகிறோம். தாவீதின் குமாரனே, இந்த விஷயத்திலே நீ எனக்கு நன்மை செய்ய வேண்டும். நெடுங்காலமாக நான் இந்த காரியத்திலே ஆசீர்வாத குறைச்சல் உள்ளவளாக இருக்கிறேன், ஆசீர்வாத குறைச்சல் உள்ளவளாக இருக்கிறேன். நான் கண்டுபிடித்திருக்கிறேன். அந்த விதவை கண்டுபிடித்தால் பிரியமானவர்களே, இதை வேறொரு காரியம் அல்ல, எனக்கு விரோதமாக எதிராளி தேவனுடைய சமூகத்திலே எனக்கு விரோதமாக அந்த காரியத்தை பிடித்து வைத்திருக்கிறான் என்று அந்த விதவை அறிந்து கொண்டார். நீங்கள் இந்த செய்தியை கேட்டுக்கொள்ளுகிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்களும் அறிந்து கொண்டிருப்பீர்கள். இது வேறொரு காரியம் அல்ல, எனக்கு விரோதமாக பிசாசு இந்த ஆசீர்வாதத்தை பிடித்து வைத்திருக்கிறான்.
இன்றைய நாளிலே நாங்கள் ஆண்டவரிடத்தில் போய் அந்த இரக்கத்துக்காக we are going to cry, we are going to cry for mercy, we are going to cry for mercy. அவர் நம் மீது இரக்கம் பாராட்டுகிற தேவன், இரக்கமும் மன உருக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ள தேவன் என்று வேதம் சொல்கிறது. நம்முடைய தகப்பன் அப்படிப்பட்டவராய் இருக்கிறார். அவர் நீதியுள்ள நியாயாதிபதியாய் இருந்தாலும் நம் மீது இரக்கம் பாராட்டுகிற தேவன், தம்முடைய சொந்த குமாரனை எங்களுக்காக கொடுத்த இரக்கம் மிகுந்த தேவன் மற்ற நன்மைகளை அருளாதிருப்பது எப்படி என்று வேதம் சொல்லுகிறது. அப்படியாக இன்றைய நாளிலே ஆண்டவருடைய சமூகத்திலே போய் எப்படியாக நாங்கள் அந்த கோர்ட்ஸிலே போக போறோம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பாக சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். நெகேமியா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நெகேமியா தாங்கள் செய்த தவறை உணர்ந்த போது, நாங்கள் எங்கேயோ இடத்திலே பிழை செய்திருக்கோம். எனக்கு பிரியமானவர்களை, போன செய்தியிலே சொன்னேன், எப்படியான காரியங்கள் சிறையிருப்புக்கு நேராக நம்மை நடத்துகிறது. மற்றவர்களை நாங்கள் மற்றவர்களோடு நாங்கள் ஒப்புரவாக, நாங்கள் அவர்களுக்கு விரோதமாக ஒரு காரியத்தை செய்துவிட்டு இன்னும் நாங்கள் ஒப்புரவாகாமல் இருப்போம் என்று சொன்னால், நான் செய்ததுதான் சரி, நான் மன்னிப்பு கேட்க தேவையில்லை என்ற ஒரு மனப்பாங்கோடு நாங்கள் இருப்போம் என்று சொன்னால், அது நம்மை சிறையிருப்புக்கு நேராக வழிநடத்தும். பிசாசு நமக்கு விரோதமாக ஆண்டவரிடத்திலே போய் இவர்களுக்கு விரோதமாக செயற்பட முடியும் என்று உத்தரவு பெற்றுக்கொள்ள அது ஒரு காரியமாக இருக்கும். அது மட்டுமல்ல, மற்றவர்கள் செய்த தப்பிதங்களை நாங்கள் மனப்பூர்வமாய் மன்னியாமல் போனோம் என்று சொன்னால் அவர் நம்மை உபாதிக்கிறவருடைய கையிலே ஒப்பு கொடுப்பார் என்று பார்த்தோம். அதெல்லாம் நமக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் தடைப்படும் என்று பார்த்தோம். இன்னும் அநேக காரியங்கள் இருக்கு பிரியமானவர்களே. தேவனுடைய எப்போதெல்லாம் வேதத்துக்கு நாங்கள் கீழ்ப்படியாமல் போகிறோமோ, இது நமக்கு தெரியும், இந்த காரியம் செய்யக்கூடாது அல்லது இந்த காரியம் செய்ய வேண்டும் என்று வேதம் எனக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது தெரிந்தும் ஒருவன் அறிந்தும் அது செய்யாமல் போனால் அது அவனுக்கு அதிக பாவம். செய்யாமல் போன அதிக அடிகள் அவனுக்கு அடிக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது தெரிந்தும் நாங்கள் மனப்பூர்வமாக அந்த பிழைகளை செய்வோம் என்று சொன்னால், பரவாயில்லை என்று நைத்துக் கொண்டு இந்த காரியங்களை செய்வோம் என்று சொன்னால், பிசாசு நமக்கு விரோதமாக ஆண்டவரிடத்தில் போய் அந்த காரியங்களை எங்களுக்கு விரோதமாக செயற்படுவதற்கு அந்த வேர்டிக்டை, அந்த தீர்ப்பை அவன் பெற்றுக்கொள்ள அதெல்லாம் காரியமாக இருக்கும். அது மட்டுமல்ல, இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது ஈவில் கவனன்ஸ், நம்முடைய பெற்றோர் செய்த பாவங்கள், அவர்கள் செய்த அக்ரிமெண்ட்ஸ், கவனன்ஸ், அதை இன்னொரு காரியத்தில் உங்களுக்கு சொல்லி கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். அது அந்த காரியங்கள்லாம் முறிக்கப்பட வேண்டும். அந்த ஈவில் கவனன்ஸ் எல்லாம் அதுக்கு முன்பாக நாங்கள் அந்த என் ரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கை, அந்த உடன்படிக்கை நாங்கள் இம்போஸ் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். இங்கே சொல்லப்பட்டிருக்க நெகேமியா 1:5 சொல்கிறது, பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கு உடன்படிக்கையும் கிருபையும் காக்கிற மகத்துவம் பயங்கரமான தேவனை. 6ஆம் வசனத்துடைய கடைசி பகுதி சொல்கிறது, நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். முதலாவது நாங்களுக்கு விரோதமாக கோர்ட்ஸிலே நாங்கள் போய் ஒரு காரியத்தில் ஆண்டவரத்தில் தீர்ப்பு பெற வேண்டும் என்று சொன்னால், முதலாவது நாங்கள் அதை உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் எந்த இடத்திலே தவறு செய்திருக்கிறேன், அதற்காக இரங்கும் ஆண்டவரே. இது நாங்களாயிருக்கலாம், நம்முடைய முற்பிதாக்களாயிருக்கலாம். இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தாங்கள் சிறையிருப்புக்கு போன போது நெகேமியா சொன்னான், நானும் என் தகப்பனும் பாவம் செய்தோம். அவன் அங்கு பாவம் செய்யவில்லை, ஆனால் அவருடைய தகப்பன் அவருடைய முன்னோர்கள் செய்த பாவத்தை அவன் சுட்டி காட்டுவதை பார்க்க முடிகிறது. அதே போல தானியேல் புத்தகத்தை நாங்கள் பார்க்கும்போது தானியேலும் இந்த காரியத்தை எப்படியாக சொல்கிறார்? தானியேல் 9ஆம் அதிகாரத்தில் இந்த பகுதியை பார்க்கலாம். அதே காரியத்தை சொல்கிறார். என்ன உடன்படிக்கை நெகேமியா 1:5 சொல்லப்பட்ட காரியம் தானியேல் 9:4 சொல்லப்பட்டிருக்கிறது. தானியேல் 9:5 இப்படியாக சொல்கிறது, நாங்கள் பாவம் செய்து அக்கிரமக்காரராயிருந்து துன்மார்க்கராய் நடந்து கலகம் பண்ணி உம்முடைய கற்பனைகளை உம்முடைய நியாயங்களை விட்டு அகன்று போனோம். இது நாங்கள் முதலாவது உணர்ந்து கொள்ள வேண்டிய காரியமாயிருக்கிறது. நாங்கள் பாவம் செய்தோம் ஆண்டவரே, ஆண்டவரே நாங்கள் பாவம் செய்தோம், உம்முடைய சந்நிதியிலே வருகிறோம். எங்களுக்கு ஒரு நற்செய்தி இருக்கிறது. நம்முடைய சார்பில் அந்த விதவையிலே சார்பிலே பேசுவதற்கு அன்று யாரும் இல்லை. ஆனால் இன்றைய நாளிலே நம்முடைய சார்பிலே பேசுவதற்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார். He is our advocate. அவர் நம்முடைய சார்பிலே இரவும் பகலும் நமக்காக வேண்டுதல் செய்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய சார்பிலே அவர் பேசுகிறவராயிருக்கிறார். அவருடைய ரத்தம் எந்த இடத்திலும் அந்த ரத்தத்தை கொண்டு போய் போடும்போது எல்லா பாவத்தையும் அது கழுவுகிறதா. ஒரு சொட்டு ரத்தம் எல்லா காரியங்களையும், என்னென்ன காரியங்கள் பிசாசு நமக்கு எதிராக எழுதி வைத்திருக்கிறானோ, என்னென்ன காரியங்களை அவன் பிரசன்ட் பண்ணுகிறானோ, ஒரு துளி ரத்தம் அத்தனை காரியங்களையும் அழித்து போட, அந்த பேப்பரை ஒயிட்டாக மாற்றுவதற்கு, ஒன்றும் எழுதப்படவில்லை என்று மாற்றுவதற்கு அவருடைய ஒரு துளி ரத்தம் போதுமாயிருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, இப்பொழுது நாங்கள் ஆண்டவருடைய சந்நிதியிலே போக போகிறோம். நாங்கள் ஜெபிக்க போகிறோம். இடைவிடாமல் நீங்கள் ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக நான் இந்த உவமையை சொன்னேன் என்று ஆண்டவர் அப்படியாக தொடங்குகிறார். நான் ஜெபிக்க போகிறோம். ஜெபத்தினாலே நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியாதது என்று ஒரு காரியம் இல்லை. The man of power, man of prayer is a man of power. The woman of prayer is a woman of power. நாங்கள் எந்த காரியத்திலும் ஜெபத்தின் மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். இப்பொழுது நாங்கள் ஆண்டவருடைய சமூகத்திலே போக போகிறோம். சங்கீதம் 104 சொல்கிறது, அவருடைய வாசல்களில் துதியோடும் அவருடைய பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்தரியுங்கள். முதலாவது, we are enter his gates with thanksgiving and his courts with praise. அவருடைய சமூகத்தில் நாங்கள் போக போகிறோம். ஆண்டவரை துதித்து அவருடைய சமூகத்திலே நாங்கள் போய் அடுத்த காரியம், ஆண்டவரே என்னுடைய பாவத்தை மன்னியும், என்னுடைய பாவத்தை மன்னியும். அங்கு விதவை எந்த காரியத்துக்காக நியாயம் கேட்டாள் என்று சொல்லப்படவில்லை. உங்களுக்கு தெரியும் எந்த காரியத்திலே பிசாசு உங்களுடைய ஆசீர்வாதத்தை பிடுங்கி வைத்திருக்கிறான், எந்த காலத்திலே நீங்கள் நெடுங்காலமாக இந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு தடைப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய சமூகத்திலே துதியோடும் புகழ்ச்சியோடும் முதலாவது நாங்கள் பிரவேசிக்க வேண்டும். பிற்பாடு எங்களுடைய பாவத்துக்கு எந்த இடத்திலே ஆண்டவரே, இந்த இடத்துல நான் பாவம் செய்திருக்கிறேன் ஆண்டவரே, அதுவரை நமக்கு உணர்த்தப்படாதிருந்தால் இந்த வேளையிலே ஆவியானவர் உங்களுக்கு உணர்த்துவாராக. இந்த இடத்திலே நான் தவறு செய்திருக்கிறேன், என்னை மன்னியும் ஆண்டவரே, என்னை மன்னியும் ஆண்டவரே. ஓ நெகேமியா சொன்னது போல நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். ஓ தானியேல் சொன்னது போல ஆண்டவரே உம்முடைய கற்பனைகளுக்கு நாங்கள் மீறி போனோம் ஆண்டவரே, எங்களை மன்னியும் கர்த்தாவே என்று கேட்கும் போது அவர் நம்மை மன்னிக்கிற தேவனாயிருக்கிறார். அடுத்ததாக இரக்கத்துக்காக நாங்கள் அழ வேண்டியவர்களாக இருக்கும். We should cry for mercy. ஆண்டவரே என்மேல் கிருபையாயிரும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று அந்த குருடன் கேட்டது போல, ஆண்டவரே, உம்முடைய இரக்கத்தை, நாங்கள் பாவம் செய்தது உண்மைதான் கர்த்தாவே, உம்முடைய இரக்கத்துக்காக நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய இரக்கங்கள் அவைகள் மேலானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, அவைகள் காலைதோறும் புதிதானவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உம்முடைய இரக்கம் எங்களுக்கு ஏற்படட்டும் ஆண்டவரே. இந்த காரியத்தில் இறங்கும் ஆண்டவரே. இந்த காரியத்தில் பிசாசுக்கு எதிராக, எனக்கும் என் எதிராளிக்கும் எதிராக இருக்கிற காரியத்தில் நீர் எனக்கு சார்பாக உம்முடைய இரக்கத்தினாலே எனக்கு நீர் இறங்கி எனக்கு சார்பாக தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்று நாங்கள் கேட்க வேண்டியவர்களாயிருக்கிறோம். ஆண்டவர், எனக்கு சார்பாக நாலாவதாக, இவ்வளவு நேரம் பிசாசு எனக்கு எதிராக இந்த காரியத்துக்கு உம்மிடத்திலே தீர்ப்பு பெற்றுக்கொண்டார். இந்த நேரத்திலே நீர் எனக்கு சார்பாக இந்த தீர்ப்பை, you have to release that.